அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube channel. 24/1/2024 தை 10 புதன்கிழமை. இன்று நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம். இந்த மந்திரத்தை 108 முறை முழு பக்தியோடு எழுதுங்கள். கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து எழுதுங்கள். ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் எந்த நேரத்தில் உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ அப்பொழுது எழுதலாம். ஒரு நோட்டு ஏற்கனவே போட்டு வச்சிருப்பீங்க, அந்த நோட்லேயே எழுதிக்கோங்க. இன்று இந்த மந்திரம் எழுதுவதால் என்ன நன்மை கிடைக்கும்? செல்வ வளம் சேரும், யோகம் ஏற்படும். கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்கள் குடும்பத்தை தேடி வரும். என்ன மந்திரம் எழுத வேண்டும் என்று சொன்னால், ஓம் ஆதி நாராயணா போற்றிவோம், ஓம் ஆதி நாராயணா போற்றிவோம், ஓம் ஆதி நாராயணா போற்றிவோம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை இன்று எழுதுங்கள். பெருமாளின் கருணையில உங்களுக்கு செல்வம் சேரும், யோகம் ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆடியோ பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.